Hi friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டே டு டே லைஃப்பில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமே இல்லாமல் ஈஸியாக முடிச்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் பழைய அரிசி இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ரேஷன் அரிசி இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் முட்டையை ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா முட்டை கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கூர்மையாக இருக்கிற பகுதியை வந்து இந்த மாதிரி கீழே பார்த்த மாதிரி வைங்க. மேலே வந்து அகலமாக இருக்கிற பகுதி வந்து உங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி நம்ம முட்டை புதுசாக வாங்கும்போது பழசாக இருக்கிற முட்டையெல்லாம் எடுத்து ஏதாவது ஒரு பாத்திரத்தில் வச்சு வைப்போம். அந்த மாதிரி வைக்கும்போது இந்த மாதிரி அரிசியில் நீங்கள் வச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், கெட்டு போகாமல். அது மட்டும் இல்லாமல் முட்டையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது உங்களுக்கு உடஞ்சி போகாமல் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் நிறைய குவான்டிட்டியில் வந்து முட்டை வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னா இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்க்கு ஒரு பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். நம்ம கருவேப்பிலை எப்போவுமே வந்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஆனால் ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கருவேப்பிலை எல்லாத்தையும் உரிச்சிட்டு அதை வந்து போட்டுருங்க. இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து நல்லா நல்லா இருக்கிறத மட்டும் எடுத்துகிட்டு நல்லா இல்லாததெல்லாம் வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ட்ராப்ஸ் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் அதை ஃபுல்லாக வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஒரு கோட்டிங் மாதிரி இந்த மாதிரி கையை வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது உங்களுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டப்பாவில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம ஹெவியான சல்வார் இல்லை ப்ளவுஸில் சாரியில் வந்து பின் பண்ணும்போது அந்த பின் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இறங்கவே இறங்காது. அதனால நம்ம நல்லா போட்டு டைட்டாக வந்து நம்ம குத்துவோம். அப்படி குத்தும் போது நம்ம போட்டிருக்க அந்த ட்ரெஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு பதிலாக இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே வந்து பின்னு நல்லா ஷார்ப்பாக இருந்தால் தான் உங்கள் ட்ரெஸ்ஸு ப்ளவுஸாக இருந்தாலும் சரி சல்வாராக இருந்தாலும் அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு அந்த பின் வந்து ஈஸியாக இறங்கும். ஸோ எப்போவுமே இந்த மாதிரி உங்கள் பின் வந்து ஈஸியாக உங்களுக்கு இறங்கலைன்னா இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து நான் இங்கே அகல் விளக்கு தான் எடுத்திருக்கேன். இந்த விளக்கில் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிற பின்னை இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் தேய்ச்சி விட்டாலே போதும், உங்களுக்கு நல்லா ஷார்ப்பாயிரும். இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் உங்கள் ட்ரெஸ்ஸு எவ்வளோ ஹெவியாக இருந்தாலும் நீங்கள் பின் பண்ணும்போது ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா பின் பண்ணிடலாம். நம்ம டிசைனர் சாரீஸ்லாம் நிறைய வந்து ஒர்க் இருந்துச்சுன்னா அந்த பின் வந்து இன்செர்ட் பண்ணுறதே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஷார்ப் பண்ணும்போது ஈஸியாக வந்து உங்களுக்கு உள்ளே போயிடும். ஸோ இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது தெரியும், நல்லா வந்து உங்களுக்கு ஷார்ப் ஆயிரும். இந்த மாதிரி குட்டி டிப்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பால் பென்லாம் நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் அதோட ரீஃபில் காலி ஆயிடுச்சுன்னா நம்ம தூக்கி போட்டுருவோம். இந்த ஒரு குட்டி மூடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஆர்கனைசராக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இங்கே ஒரு டபுள் டேப் எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஸ்டிக் பண்ணிடுங்க. இதை வந்து உங்களுக்கு எங்கேயாவது கிச்சனில் இல்லை ஹாலில் எந்த இடத்துல நீங்கள் ஸ்டிக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இந்த மாதிரி டைல்ஸில் வந்து ஒட்டி விட்டுருங்க. செவுத்தில் ஒட்டினீங்கன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது. ஸோ இந்த டைல்ஸில் ஒட்டினதுக்கப்புறம் இதை வந்து நம்ம சம்டைம்ஸ் வந்து இந்த மாதிரி அகர்பத்திலாம் வந்து ஏற்றி வைப்போம் இல்லையா, அந்த டைமில் இதுக்காக ஸ்டாண்டெலாம் நீங்கள் போய் வாங்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த மூடியில் வந்து நீங்கள் இந்த மாதிரி உள்ளே மாட்டி விட்டுட்டாலே போதும், அழகாக உங்களுக்கு நின்றுரும். ஸோ இந்த ஒரு குட்டி மூடி வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆர்கனைசராக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து பார்க்குறதுக்கும் உங்களுக்கு அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம புதுசாக தொடப்பம் வாங்கிட்டு வந்தோம்னா அதுலேருந்து ரொம்ப டஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிட்டே இருக்கும். அந்த டைமில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இங்கே வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் யூஸ் பண்ண தொடப்பத்தை தான் வந்து உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த தொடப்பம் நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த கவரோடையே நீங்கள் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் உங்கள் தொடப்பத்துலேருந்து ரொம்ப டஸ்ட்டு வருதுன்னா இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா நாட் போட்டு இந்த மாதிரி கட்டிக்கோங்க. இல்லை நீங்கள் இப்போ தான் புதுசாக வாங்கிட்டு வரீங்கன்னா அந்த தொடப்பத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த கவர் இருக்கும். ஸோ அந்த கவருக்கு மேலேயே நீங்கள் அப்படியே வந்து இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணலாம். அதுக்கு வந்து நான் இங்கே இந்த மாதிரி ஏதாவது கட்டை இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த சப்பாத்தி கட்டை தான் எடுத்திருக்கேன். இதை வச்சு இந்த மாதிரி லைட்டாக அது மேலே வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி இந்த மாதிரி தட்டி விடுங்க. ஸோ இந்த மாதிரி எதுக்கு நம்ம தட்டி விட்றோன்னா, தட்டி விடும்போது அதுக்கு நடுவில் கேப்லலாம் இருக்கிற டஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக உங்களுக்கு அந்த தொடப்பத்துலேருந்து ரிமூவ் ஆகி கவரில் வந்து வந்துடும். ஸோ அந்த கவரை நீங்கள் அப்படியே கட் பண்ணி நீங்கள் குப்பையில் தூக்கி போட்டுடலாம். நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால், யூஸ் பண்ணிகிட்டு இருக்க தொடப்பமாக இருந்தால் இந்த மாதிரி கவர் கட்டி வச்சுருக்கீங்களா, அந்த கவர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குப்பை வந்துடும். அந்த டஸ்ட்டெல்லாம் நீங்கள் எடுத்து நீங்கள் தூக்கி போட்டுடலாம். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும், வீடியோவில் தெரியுதா என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. உள்ளே வந்து உங்களுக்கு டஸ்ட்டு கலெக்ட் ஆகிருக்கும், அதை அப்படியே நீங்கள் தூக்கி போட்டுருங்க. இப்போ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அங்கங்கே குட்டி குட்டி டஸ்ட்டு வந்து ஒட்டிகிட்ருக்கும். அது வந்து நம்ம டெய்லி பெருக்கும் போது அதுவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய குப்பையாக உங்களுக்கு வரும். இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போடுறதுக்கு ஏதாவது வச்சுருப்போம் இல்லையா, பழைய ஸ்க்ரப்பர், அதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி அந்த தொடப்பத்தை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு அதில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அந்த தேங்காய் எண்ணெயோடு ஒட்டிக்கிட்டு அதுக்குள்ளே இருக்கிற டஸ்ட்டெல்லாம் வந்து இந்த ஸ்க்ரப்பரில் ஒட்டிரும். அப்படி இல்லைன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா போயிடும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் தொடப்பம் பெருக்கும் போது உங்களுக்கு நிறைய டஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட் ஆகாது. ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து வச்சு திருப்பி இந்த சைடை மாற்றி அந்த சைடு திருப்பி இந்த மாதிரி நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணி விடும்போதே உங்களுக்கு முக்கால்வாசி டஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா போயிடும்.
ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீனாக வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது பண்ணதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் நம்ம ஊற்றி பண்ணியிருக்கனால அங்கங்கே தேங்காய் எண்ணெய் ஒட்டிகிட்ருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா லைட்டாக நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற எந்த பவுடராக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பவுடரை வந்து லைட்டாக இதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டிங்கன்னா அந்த தேங்காய் எண்ணெயை வந்து பார்த்திங்கன்னா பவுட்ரு வந்து ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் தொடப்பமும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பெருக்கும் போது நல்லா உங்களுக்கு ஒரு வாசனையாக இருக்கும். ஸோ இதில் ஸ்க்ரப்பர்லேயே வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வருதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாத டஸ்ட்லாம் வந்து உங்களுக்கு இந்த ஸ்க்ரப்பரில் வந்து பார்த்திங்கன்னா கலெக்ட் ஆயிரும். ஸோ இன்னும் கூட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி நடுவில் கேப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப்லலாம் நீங்கள் இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி விடலாம். ஸோ இந்த மாதிரி ஷேக் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டஸ்ட்டு வந்து கலெக்ட் ஆகிருக்கும். நீங்கள் யூஸ் பண்ண தொடப்போன்றனால உங்களுக்கு இந்த அளவுக்கு கம்மியாக இருக்குது. நீங்கள் புதுசாக வாங்கி யூஸ் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய டஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வரும். அந்த டைமில் இந்த டிப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த டிப்புக்கு இந்த மாதிரி நம்ம ஜங்ஷன் பாக்ஸ் வச்சுருப்போம். அதோட வயர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். நம்ம அதை எங்கேயாவது ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது ரொம்ப இடத்த வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் இந்த டிப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோட வயரை வந்து இந்த ஜங்ஷன் பாக்ஸை சுற்றி இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சுற்றி விட்டதுக்கப்புறம் அதுலேயே வந்து இதை இந்த மாதிரி ஃப்ளக் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஆர்கனைஸ்டாக இருக்கும். நீங்கள் இதை எந்த இடத்துல வச்சாலுமே உங்களுக்கு ரொம்ப இடத்த வந்து பார்த்திங்கன்னா அடைக்காது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணணுன்னா கூட இந்த மெத்தடில் வந்து நீங்கள் இதை ஆர்கனைஸ்ட் பண்ணி பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோலாம் நான் ஷேர் பண்ணி இந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.